வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து ஆப்பமும் ரெட் கலர் சட்னியும் எப்போதும் உள்ள வீடியோ தானே நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லை, இதில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. ஏற்கனவே நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கிறேன், நீங்கள் அது பாருங்கள். அதே அளவு தான், அதே மாதிரி தான் அரைக்கணும். ஆனால் உங்களுக்கு வந்து இது அரிசி மட்டும் வந்து உங்களுக்கு வேறு வேறு. அதனால் அது கடையில் வாங்காத அரிசி எல்லாமே ரேஷன் அரிசி தான். ரேஷனில் வாங்கின புழுங்கல் அரிசி, ரேஷனில் வாங்கின பச்சை அரிசி. அதனால தான் அந்த உங்களுக்கு இந்த ஸ்பெஷல் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இது வந்து உடனே வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து நினச்சி கூட பார்க்கல, நம்ம கடையில் வாங்குகிற அரிசியை விட ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சாஃப்டாக வந்துச்சு. இட்லிக்கும் இதே மாதிரி தான், ரேஷன் அரிசியை விட இல்லை ரேஷன் அரிசியும் கலந்து போட்டேன் அது இட்லிக்கு. அதுவும் இதே மாதிரி சூப்பராக வந்துச்சு. அதை இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வந்து இதுக்கு வந்து நீங்கள் வந்து நம்ம எப்போதும் எடுக்கிற இந்த டம்ளர் எடுத்துக்கணும். இந்த டம்ளர் எடுத்துகிட்டு இதில் வந்து முக்கால் டம்ளர் வந்து ரேஷன் புழுங்கல் அரிசி, அப்புறம் வந்து இதே அளவு இதே டம்ளரில் 1.5 டம்ளர், கொஞ்சம் 1.75 பரவாயில்ல, ஆனால் குறைச்சிடக்கூடாது. 1.5 டம்ளர் கரெக்டாக பச்சை அரிசி, ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம், அப்புறம் வந்து இதே டம்ளருக்கு ஒரு டம்ளர் ஃபுல்லாக உளுந்து. உளுந்து வந்து நான் எப்போவுமே நிறைய போடுவேன். அதனால் சோடாப்பே போட தேவை இருக்காது. அதனால் சூப்பராக வரும். இதே மாதிரி இந்த போட்டு நீங்கள் அளவு போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து எப்படி நான் கழுவி போடுவேன் அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க பழைய வீடியோவில். அதே மாதிரி கழுவி ஊற போட்டு இதே மாதிரி அரைச்சி எடுத்தால் இந்த மாதிரி பஞ்சு மாதிரி சூப்பராக நான் வந்துச்சு. நான் ரெண்டு கையே வச்சுட்டு நாலாக பிச்சை வச்சுக்கோங்களேன், அப்படியே நாலாக அப்படியே சூப்பராக பெய்யுது. இப்போ உங்களுக்கு இதில் இப்போ காட்டுற இந்த ஆப்பம் வந்து இப்போ உங்களுக்காக ஃப்ரெஷ்ஷாக வந்து தவாயில் போட்டு ஆப்பச்சட்டியில் போட்டு உடனே போட்டு காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், இதுதான் இப்போ போட்டது. அப்போ அது வந்து மார்னிங்கே போட்ட ஆப்பம். இது இப்போ உங்களுக்காக சுட்டு இப்போ உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக காட்டுறேன். அந்த ஆப்பத்தை பாருங்கள், எவ்வளோ எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சூப்பராக வந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரேஷன் அரிசியில் இவ்வளோ சூப்பராக வந்து நம்ம கடையில் வாங்குற அரிசியை விட சூப்பராக இருக்குதே அப்படின்ட்டு. ஏன்னா முன்னாடிலாம் வந்து அந்த காலத்தில் வந்து அரிசி சூப்பராக இருக்குது, இப்போ இந்த மாதிரி கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப thanks for வாட்சிங்.